எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ரொமான்டிக்கான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எழில் வந்து சுடர்கிட்ட வந்து பேசலான்னு நினைக்கிறாங்க. அப்போ வந்து சுடர் வேணாம், அவள் கண்ணை பார்த்தாலே சரியாகவே பேச முடிய மாட்டேங்குது, கொஞ்சம் நேரத்துக்கு அமைதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி லைட் ஆஃப் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டோன்னே, எதுக்கு ஆஃப் பண்ணணும்னு கேட்குறீங்க, லைட்லாம் ஆஃப் பண்ணாமலாம் இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும் அப்படின்னோடனே, சுடர் என்ன ஆச்சு உனக்கு, எப்போவுமே ஆஃப் பண்ணிட்டு தானே தூங்குவோம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆஃப் பண்ணிடுறாங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு சுடர் வந்து இந்த பக்கம் படுத்து தூங்குறாங்க. எழில நினச்சிக்கிட்டே படுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கே எழில் வந்து சுடரை நினச்சி படுத்து தூங்குறாமல் தவிச்சிட்டு இருக்காப்புல. இவகிட்ட வந்து உண்மையை சொல்லிடலான்னு பார்க்குறோம், ஆனால் இவ கண்ணை பார்த்து பேசவே முடிய மாட்டேங்குது. என்ன ஆச்சு எனக்கு, ஏன் இப்படிலாம் வந்து தடுமாறுறேன் அப்படின்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து எழில் வந்து எந்திரிச்சு போய் ரூம் கதவை வந்து திறக்கலான்னு ரெஸ்ட் ரூம் போகலான்னு திறக்கிறாங்க. அந்த சமயத்தில் சுடரும் வந்து எழில் கையை பிடிச்சோன்னா வந்து கத்திடுறாங்க. உடனே லைட்டை போட்டு, ஆமாம் நீ எதுக்கு படுத்து தூங்கிட்டு தானே இருந்த, இப்போ எதுக்கு எந்திரிச்ச அப்படின்னா, நீங்கள் எதுக்கு எந்திரிச்சிங்க அப்படின்னா, நான் போயிட்டு வரதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி நீ முதல்ல போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறப்ப சுடர் வந்து உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க எழில் கிட்ட. நானும் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படிங்கிறப்ப, என்ன விஷயம் அப்படிங்கிறப்ப, இல்லை சார் எனக்கு இந்த சாந்தி முகூர்த்தம் விருப்பமே இல்லை அப்படின்னு சொன்னோன்னா எழில் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன சார் சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப, இல்லை எனக்கும் விருப்பம் இல்லை தான். அப்படியா சார், அப்போ நீங்களே வந்து சொல்லிடலாம்ல, அது நான் சொன்னால் சரியாக வராது அம்மா கிட்ட, நீ தானே சின்ன பொண்ணு, அம்மா கிட்ட உன்னோட விருப்பத்தை வந்து நீ சொன்னேன்னா நிச்சயமாக அம்மா வந்து கேட்டுப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க சார் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் நாளை காலையில் அம்மா கிட்ட வந்து பேசிடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிடலான்ட்டு அதுக்கப்புறம் மொதல் வேலையை மறக்காமல் பேசிடு அப்படின்னு எழில் வந்து சொல்லிட்டு படுத்து தூங்குறாங்க. அப்போ வந்து ரெண்டு பேருக்கும் மன நிறைவாக பார்த்து ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக சிரிச்சிட்டு குட் நைட் அப்படின்னு எழில் வந்து சுடருக்கு சொன்னோன்னே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நிம்மதியாக தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கிறாங்க. எழுந்ததுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக கீழே வராங்க. வந்தால் பூஜை ரூம் அறையில் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எழில் வந்து சுடர்கிட்ட போய் வந்து மொதல் வேலையை அம்மா கிட்ட வந்து சொல்லிடு, எல்லாத்தையும் இல்லைன்னா வந்து அரேஞ்ச் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், நான் அம்மா கிட்ட பேசிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ரெண்டு பேரும் வந்து பக்கத்தில் நின்னோன்னே இங்கே பூஜை ரூமில் வந்து சாமி வந்து பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு கரெக்டாக எழில் உன் பொண்டாட்டிக்கு குங்குமம் எடுத்து வைப்பா அப்படின்னோடனே இந்த பக்கம் எழில் வந்து என்ன அப்படின்னு பார்க்குறாங்க. சரி அம்மா வைக்க சொல்கிறாங்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குங்குமத்தை எடுத்து நெத்தியில் வச்சு விட்றாங்க. அதுக்கு அடுத்தது வந்து தாலியை எடுத்து வெளியில் காட்டுமா, எழில் வந்து பொட்டு வைக்கட்டும், புருஷன் தானே வந்து எப்போவுமே பொட்டு வைக்கணும் தாலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு எழில் வந்து வேறு வழி இல்லாமல் சுடரும் வந்து காட்டுறாங்க. அப்புறம் வந்து கண்ணில் வந்து தாலியை எடுத்து சாமி கும்பிட்டுற மாதிரி வேண்டிக்கிறாங்க. வேண்டி முடிச்சுட்டு இந்த பக்கம் சுடர்கிட்ட வந்து நீ அம்மா கிட்ட சொல்கிறியா இல்லையா அப்படின்னோடனே, சரிங்க சார், எனக்கு என்னமோ அம்மா கிட்ட சொல்கிறது வந்து கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் உங்களுக்காக நான் போய் சொல்ல பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அம்மா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படிங்கிறாங்க. பார்த்தா சோபாவில் வந்து பத்துன்னு கீழே விழுந்துடுறாங்க. விழுந்தோடனே சார் இங்கே ஓடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து ஓடி வந்துட்டு பார்க்குறாங்க. பார்த்தா வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தா, என்ன ஆச்சு ராமையா அப்படின்னு, அம்மா வந்து சாப்பிடாம இருக்காங்கல்ல அதனால தான் அப்படின்னு. என்னது அம்மா சாப்பிடலையா, ஏன் இவ்வளோ நேரம் ஆகி சாப்பிடாம இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து அவர் வந்து என்ன அம்மா நல்லபடியாக பார்க்கணுமோ எல்லா வேலையும் பார்த்துக்கிறாங்க. பார்த்து முடிச்சுட்டு அம்மா எந்திரிக்க சொல்கிறாங்க. அப்போ வந்து தண்ணி குடித்தோன்னே வந்து எந்திரிச்சிடுறாங்க. ஏந்திச்சதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு, எழில் எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, நான் நல்லா இருக்கேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்கிறதுல தான் என்னோடய மனசு வந்து இதுவும் சரி என் உடம்பும் சரி நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே சுடர் வந்து உண்மையை சொல்லலான்ட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் சுடர் வேண்டாம், நீ அமைதியாக இரு, அம்மா ஒன்றும் இல்லைம்மா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து எழில் வந்து சுடரை வந்து சொல்ல விடாமல் பண்ணிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. ஏன் சார் என்னை சொல்ல விட வேணான்னு நீங்கள் அப்படின்னோடனே, அம்மா ஏற்கனவே வந்து டயர்டாக இருக்காங்க, எதுக்கு போட்டு கஷ்டப்படுத்திட்டு விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா, என்னது பார்த்துக்கலாமா, நான் தான் சொல்கிறேன்ல விடு அப்படின்னோடனே சரின்னு அமைதியாயிடுறாங்க. மனோகரி வந்து செம கடுப்பில் இருக்காங்க. என்னடா நடக்குது இங்கே, இவன் என்னடா நான் பொட்டு வைக்கிறான், அப்புறம் தாலிக்கு பொட்டு வச்சுட்டு சந்தோஷமாக வாழ போகிறேன்னு சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க, என்னை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு கடுப்பில் இருக்காங்க இந்த பக்கம். அதே சமயம் கரெக்டாக வந்து ரூம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக கெட்டப் மாற்றிக்கிட்டு வந்து ஓல்டு கெட்டப்பில் வந்து தீபா வந்து நரைச்ச முடியோட இதோட உள்ளே நடந்து வந்துட்டுருக்காங்க. ராமையா பேரை சொல்லி கூப்பிட்றதுக்கு பதிலாக வந்து ராமசாமி அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னு, என்னது ராமசாமி யாரும் இல்லை அப்படின்னு செல்வி சொன்னோன்னே, அதெல்லாம் கிடையாது அவர் வர சொல்லியிருக்காப்புல அப்படின்னோடனே ராமையாவை பார்த்து welcome பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து பூங்கொத்து இதெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. விடுங்க நீங்கள் கேட்டதோட அதிகமாகவே பூ வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னோடனே ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பக்கம் இந்துவை அழைச்சிட்டு வந்து நான் இருந்தால் கண்டுபிடிச்சிருவா, அதனால் நீ மட்டும் போ அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் வந்து ரூமில் வந்து சொம்பு கொடுக்குறாங்க. பால் வந்து எழில் வந்து கையில் வந்து வாங்குறாங்க சுடர்கிட்டேருந்து. அப்போ பார்த்து ரெண்டு பேரும் வந்து ரொமான்டிக்காக பார்க்குற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.